வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு அறிவான தெய்வம் அகம் புகுந்தது. பாடல் நாற்பத்தி ஆறு. அந்திவண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ, முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று புந்திவண்ணன் என் மனம் புகுந்தானே. இந்த பாடலின் பொருள், அந்திவானத்து நிறம் போல செக்கச் சிவந்த செம்மேனி உடையவனே சிவனே சிவப்பரம்பொருளே என்று மனத்தால் எண்ணி வாக்கால் துதித்து சிந்தித்திருக்கும் மெய்யடியார் தொழ, முதன் முதலாக முந்தித் தோன்றிய மூர்த்தியே என்று நானும் தொழுதேத்த அறிவுருவான அந்த சிவபெருமானும் என் உள்ளத்தில் உட்புகுந்தான். எந்த உருவில் நினைத்து வழிபட்டாலும் அந்த உருவில் அறிவில் விளங்குவான் இறை.